இன்னைக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு 27 என்பதில் நிறைய தஃசீருடைய உலமாக்கள் அது 27ல தான் வரும் என்று சொல்லி இருக்கிறாங்க. விசேஷமாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஃபஸ்ஸிரீன்களுடைய தலைவர், தஃசீருக்கு விளக்கம், குர்ஆனுக்கு விளக்கம் எழுதினவர்களுடைய தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி, அவங்களும் சொல்லிக்கிறாங்க, ரமலான் பிற 27ல தான் பெரும்பாலும் லைலத்துல் கத்ர் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே ஒரு மனிதன் இன்றைய இரவுல அமல் செஞ்சால் கிட்டத்தட்ட 82 வருஷம் அவன் இரவு தொடர்ந்து அமல் செய்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். மலக்குகள் எல்லோரும் பூமிக்கு வருவார்கள். வர்ரூஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் பூமிக்கு வருவாங்க. அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் நான் லைலத்துல் கத்ர் என்பதை எப்படி தெரியுமா உணர்ந்தேன்? அவங்க சொல்றாங்க, நான் லைலத்துல் கத்ருடைய இரவுல உட்கார்ந்து இருக்கிறேன், வேர்த்து வடியுது என் உடம்புல, கடுமையான புழுக்கம் பூமியில, வெயில் காலம் அல்ல இருந்தாலும் கடும் புழுக்கம். ஏன் தெரியுமா? பூமியில இடம் இருக்காதாம் அன்றைய நாள்ல, அவ்வளவு மலக்குகள். இந்த இரவுக்கு ஒரு பேர் இருக்குது, இந்த இரவுக்கு ஒரு பேர் இருக்குது, என்ன தெரியுமா? லைலத்து ஜஹ்மா. ஜஹ்மாண்டா என்ன தெரியுமா? நெருக்கடி அதிகமான இரவு.
அஜ்மாயின். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன சய்யதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமன் பிகதரி அஸமத்தி தாத்திக ஃபீ குல்லி வக்தின் வஹீன். அம்மா பஅத். فقد قال الله تعالى في قرآنه الكريم: بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العليم. அல்லாஹுவை புகழ்ந்தவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், அன்னவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், அன்னவர்களை மறுமை நாள் வரை பின்துயர்ந்த அனைத்து நன்மக்கள் பேரிலும் சலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, அன்பு நிறைந்த இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்திலே 27வது மிக விசேஷமாக உலகமெல்லாம் மக்களெல்லாம் பள்ளிவாயல்களிலே நிரம்பி இபாதத்துகளுக்காக வேண்டி பள்ளிவாயல்களே ஒதுங்கும் ஒரு நாளாகிய பிறை 27இலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த இரவிலே அடியார்களுக்கு, அவனுடைய நல்லடியார்களுக்கு என்னென்ன நல்ல பாக்கியங்களை எல்லாம் கொடுப்பானோ அத்தகைய எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹு தாலா நசீபாக்கி தந்தரலட்டுமாக. அன்பு நிறைந்த இஸ்லாமிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் தந்த ஒரு மிகச்சிறந்த இரவு லைலத்துல் கதருடைய இரவுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்துக்காக வேண்டி அல்லாஹுவிடத்திலே நிறைய துஆக்களை கேட்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், என்ற உம்மத்திலே மனிதர்களுடைய சக்கராத்தை லேசாக்கி வைப்பாயாக, என்ற உம்மத்துக்கு யா அல்லாஹ் சின்ன அமலை செய்தாலும் பெரிய நன்மைகளை கொடுப்பாயாக என்று நிறைய துஆக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதிலே மிஅராஜிலே வைத்து அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அல்லாஹு தாலா சொன்னான், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்துக்கு நான் மூன்று விடயங்களை கொடுத்திருக்கிறேன். இந்த மூன்று விடயமும் ஏனைய உம்மத்துகளுக்கு கொடுக்கப்படாத மூன்று விடயங்களை நான் உங்களோட உம்மத்துக்கு கொடுத்திருக்கிறேன். முதலாவது விடயம் என்னவென்றால், இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பணங்களை, வசதிகளை, செல்வங்களை, சொத்துக்களை நான் குறைத்து வைத்திருக்கிறேன். ஏன் காரணம் தெரியுமா? நிறைய பணம் இருந்தால் நிறைய கேள்விகள் அல்லாஹ்விடத்திலே வரும். மறுமை நாள்ல கேள்வி கணக்கு கூடும். அதனால உங்களுடைய பணங்களை நான் குறைத்து வைத்திருக்கிறேன். ஏனென்றால் முன்னால் இருந்த சமுதாயங்களுக்கு அல்லாஹு தாலா நிறைய பண வசதியை கொடுத்திருந்தான். அப்ப இந்த காலத்தில் இருக்கிற பணங்கள் அல்ல மாதிரி அந்த காலத்தில் இருந்த பணம் சாதாரண பணம் அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலே இருந்த காரூன், அவனுக்கு அல்லாஹ் எவ்வளவு பணத்தை கொடுத்திருந்தான் என்றா, தங்கத்தினால் அவன் பில்டிங் கட்டினான். தங்க மாளிகை, தங்கத்தினால பில்டிங் கட்டினான் காரூன். கடைசியா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, காரூனே ஜக்காத்தை குடு அப்படி என்ன சொன்னதோடு அவன் சொன்னான், நான் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் என்றான். அதனால் அல்லாஹு தாலா அவனையும் அவன் சமுதாயத்தையும் அந்த பில்டினோட சேர்த்து அல்லாஹு தாலா பூமிக்குள் அப்படியே சுரி வாங்கினான்.
ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், நாம் அவனையும் அவனுடைய ஊட்டையும் அப்படியே பூமிக்குள்ள சுரி வாங்க வைத்தோம். தஃசீருடைய உலமாக்கள் சொல்றாங்க, அவன் இன்று வரை பூமிக்குள்ளே சுரி வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறான். இது என்ன? காரூனுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த பணம் தங்கத்தினால பில்டிங். இந்த காலத்துல தங்கத்துல பில்டிங் யாருமே கிடையாது. இந்த காலத்துல பணம் இருக்கிறது, ஆனால் அந்த காலத்தில் இருந்த அளவுக்கு பணம் கிடையாது. அந்த அளவுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்துக்கு அல்லாஹு தாலா நிறைய பணத்தை கொடுத்தான். மேராஜில வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட அல்லாஹ் சொன்னான், யா ரசூலல்லாஹ், உங்களோட உம்மத்துடைய பணத்தை நான் கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? மறுமையில கேள்வி குறையணும். நிறைய பணம் இருந்தா எதுக்கு செலவழிச்ச கேள்வி வருமா இல்லையா? ரெண்டாவதாக அல்லாஹ் சொன்னான், யா ரசூலல்லாஹ், உங்களோட உம்மத்துடைய ஆயுளையும் குறைச்சு வச்சிருக்கிறேன். ஆயுள், வாழ்காலம், வாழக்கூடிய காலம் குறைவு. முன்னால் இருந்த சமுதாயம் நீண்ட ஆயுளோட வாழ்ந்தாங்க. 800 வருடம், 900 வருடம், 1000 வருடம் எல்லாம் வாழுவாங்க. இந்த உம்மத்தில் அல்லாஹு தாலா அப்படி ஆயுள கொடுக்கல. அதான் சொல்லுவாங்கல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட ஒரு தாய் ஓடி வந்தா, வந்து சொன்னா என்ன புள்ள மௌத்து அப்படின்னா, புள்ள மௌத்து அப்படின்னா, மகன் சின்ன வயசுலே மௌத்து அப்படின்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, வயசு என்ன? 100 வயசு என்ன. அப்ப சின்ன பிள்ளைக்கு அவங்க 100 வயசு. இந்த காலத்துல 100 வயசு வாழ்ந்தாலே ஒரு அதிசயமாக நாங்க பார்க்கிறோம் இல்லையா? அப்ப அந்த காலத்துல ஆயுள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட அல்லாஹ் சொன்னான், யா ரசூலல்லாஹ், உங்களோட ஆயுள, உங்களோட உம்மத்துடைய ஆயுளை நாங்க குறைச்சி வச்சிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? ஆயுள் கூடினால் பாவம் அதிகரிக்கும். ஆயுள் குறைவாக இருக்கிறதுனால தான் சிலவங்களுக்கு வயசு போகும்போது சரி பக்குவம் வருது. என்னால முடியல, இதுக்காங்கள நான் அமல் செஞ்சு கொள்ளணும், கபருக்கு ஏதாவது தேடிக்கொள்ளணும். அப்ப ஆயுளை அல்லாஹ் குறைத்து வைத்திருக்கிறான் பாவம் குறைவதற்காக. மூணாவதாக, உங்களோட உம்மத்துடைய வருகையை நாங்க லாஸ்ட்ல வச்சிருக்கிறோம், கடைசியில வச்சிருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? மிச்சங்காலம் நீங்க கபர்ல இருக்கக்கூடாது. கபர்ல ரொம்ப காலம் இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல வாழ்ந்தவங்க இன்னும் கபருக்குள்ளதா இருக்கிறாங்க. அதனால கபர்ல நீங்க இருக்கிற காலம் குறைவாக இருக்கணும் என்றதுக்காக வேண்டி உங்களுடைய உம்மத்துடைய வருகையை நான் கடைசியாக ஆக்கி தந்திருக்கிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இந்த உம்மத்துக்கு அல்லாஹு தாலா ஆயுள குறைவாக கொடுத்தாலும், இந்த ஆயுள் குறைவாக இருந்தாலும் அவங்களை விட நல்லா அமல் செய்யணும். அதற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பெரிய சந்தர்ப்பம் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு. லைலத்துல் கத்ர் என்பது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. ஒரு மனிதன் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைஞ்சு கொண்டா 12 மணி நேரங்கள், 6 மணியில இருந்து அடுத்த நாள் காலை சுபகு வரை 6 மணி வரை 12 மணி நேரங்கள். இந்த 12 மணி நேரங்கள் 1000 மாதங்கள் அமல் செய்வதை விட சிறந்தது. இன்னைக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு 27 என்பதில நிறைய தஃசீருடைய உலமாக்கள் அது 27ல தான் வரும் என்று சொல்லி இருக்கிறாங்க. விசேஷமாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, முஃபஸ்ஸிரீன்களுடைய தலைவர், தஃசீருக்கு விளக்கம், குர்ஆனுக்கு விளக்கம் எழுதினவர்களுடைய தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி, அவங்களும் சொல்லிக்கிறாங்க, ரமலான் பிற 27ல தான் பெரும்பாலும் லைலத்துல் கத்ர் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே ஒரு மனிதன் இன்றைய இரவுல அமல் செஞ்சால் கிட்டத்தட்ட 82 வருஷம் அவன் இரவு தொடர்ந்து அமல் செய்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. எவனொருவன் லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று வணங்கி நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹ்வுக்காக வேண்டி நின்று வணங்குகிறானோ அவனுடைய முன் பாவம் எல்லாமே மன்னிக்கப்பட்டு விடுகிறது. எல்லாமே மன்னிக்கப்பட்டு விடுகிறது. சொல்லுவோம்ல, ஹஜ்ஜி போயிட்டு வந்தால் அன்று பிறந்த பாலகன் வருவது போல திரும்பி வருவான் என்று சொல்லுவாங்கல்ல. ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ருடைய இரவில அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தால் அவனுடைய முன்னைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு விடுகிறது. இன்றைய நாளுடைய விசேஷம் என்ன தெரியுமா? இன்றைய நாளுடைய விசேஷம், அல்லாஹ் ஒரு இரவுக்கு 1000 மாதங்களை விட சிறந்த நன்மையை கொடுத்ததோட நிப்பாட்டல்ல. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா. இன்றைய நாள்ல மலக்குகள் எல்லோரும் பூமிக்கு வருவார்கள். வர்ரூஹு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் பூமிக்கு வருவாங்க. அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் நான் லைலத்துல் கத்ர் என்பதை எப்படி தெரியுமா உணர்ந்தேன்? அவங்க சொல்றாங்க, நான் லைலத்துல் கத்ருடைய இரவுல உட்கார்ந்து இருக்கிறேன், வேர்த்து வடியுது என் உடம்புல, கடுமையான புழுக்கம் பூமியில, வெயில் காலம் அல்ல இருந்தாலும் கடும் புழுக்கம். ஏன் தெரியுமா? பூமியில இடம் இருக்காதாம் அன்றைய நாள்ல, அவ்வளவு மலக்குகள். இந்த இரவுக்கு ஒரு பேர் இருக்குது, இந்த இரவுக்கு ஒரு பேர் இருக்குது, என்ன தெரியுமா? லைலத்து ஜஹ்மா. ஜஹ்மாண்டா என்ன தெரியுமா? நெருக்கடி அதிகமான இரவு. மலக்குகள், வானத்தில் இருக்கும் மலக்குகள் எல்லோரும் பூமிக்கு வருவாங்க.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களோட வஃபாத் நெருங்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒரு கவலை வந்தது. கவலை என்ன தெரியுமா? நான் உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டா ஜிப்ரீலே நீங்க பூமிக்கு வரமாட்டீங்களே, நீங்க பூமிக்கு வரமாட்டீங்களே, வஹியை கொண்டு வரது அவர் தானே. அப்ப அவங்களுக்கு ஒரு கவலை வந்தது, ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கவலை வந்தது. அந்த கவலை அல்லாஹ் நிவர்த்தி செய்யத்தான் ஒவ்வொரு வருடமும் நாம இருந்தோ இல்லையோ உலகத்தில் ரமலான் வந்தால் அந்த ரமலானில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தே ஆகுவார்கள். இந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வரும்போது அவங்களோட கையில 4 கொடி கொண்டு வருவாங்களாம். 4 கொடிகள், அது விளங்காது. எப்படிப்பட்ட கொடி தெரியுமா? ஒளிமயத்தினாலான கொடிகள். அதிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருக்கும். இந்த 4 கொடியையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டு வருவாங்க. அதுல ஒன்றை கஅபத்துல்லாவுக்கு மேலால் நட்டுவார்கள். ரெண்டாவது மதீனாவுல பெருமானாருடைய பள்ளியில பெருமானாருடைய ரவுலாவுக்கு மேலால் நட்டுவார்கள். மூணாவது கொடியை பைத்துல் முகத்தஸுக்கு மேலால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நட்டுவார்கள். நாலாவது கொடியை தூர் சீனா மலைக்கு மேலால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் நட்டுவார்கள். வந்து பூமியில யாரெல்லாம் தொழுகிறாங்களோ அவங்களோட சேர்ந்து அவங்களும் தொழுவாங்க. யாரெல்லாம் இஸ்திக்பார் செய்கிறார்களோ அவங்களோட சேர்ந்து அவங்களும் இஸ்திக்பார் செய்வாங்க. யாரெல்லாம் சலாம் கொடுக்கிறார்களோ அவங்களோட சேர்ந்து மலக்குகளும் சலாம் கொடுப்பாங்க. அதனால இன்றைய நாள்ல நாங்க எல்லாரும் என்ன தெரியுமா செய்யணும்? ஒருத்தருக்கொத்தர் சலாம் கொடுக்கணும். சலாம் கொடுக்கிறது மட்டுமில்ல, கட்டி அணைத்து முஆனகா செய்து சலாம் கொடுக்கணும். ஏன் தெரியுமா? நாங்க சலாம் கொடுக்கும் போது கையை நீட்டி கையை நீட்டி சலாம் கொடுத்தா அவங்க மலக்குகளுடைய சலாம் எங்களுக்கு கையை நீட்டின மாதிரி கிடைக்கும். நாங்க கட்டி பிடித்து முஆனகா செய்து சலாம் சொன்னால் மலக்குகளும் எங்களை கட்டி அணைத்து முஆனகா செய்வார்கள். இன்றைய நாள் அல்லாஹு தாலா எல்லாருடைய பாவத்தை மன்னிக்கிறான். எல்லாருடைய பாவமும் மன்னிக்கப்படும். சில பேருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. அதுல மிக முக்கியமானவர் அடுத்த மனிதனை பகைச்சு கொண்டு கோவிச்சு கொண்டு சண்டைகளை பிடிச்சு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. தொடர்ந்து போதை பொருள் பழக்கத்தில் இருக்கிறவனுக்கு இன்றைய நாள்ல மன்னிப்பு கிடையாது. தாய் தந்தையை பகைத்தவனுக்கு இன்றைக்கு மன்னிப்பு கிடையாது. அப்படி இல்லாதவர்கள் சும்மா அவன் பள்ளிக்கே வரலன்னு வைங்களே, அவனுக்கும் மன்னிப்பு இருக்கிறது. அவன் பள்ளிக்குள்ள வரலன்னு வைங்களே, அவனுக்கும் மன்னிப்பு இருக்குது. பள்ளிக்குள்ள வந்து தொழுது துஆ செய்து இஸ்திக்பார் செஞ்சா அவனுக்கு எவ்வளவு பெரிய மன்னிப்பு இருக்கும்.
எவ்வளவு பெரிய மன்னிப்பு கிடைக்கும். அப்ப அதுக்கு தான் நாங்க பள்ளிக்குள்ள வந்து எவ்வளவு கஷ்டங்களோட பள்ளியில இருந்து கொண்டு நாம தொடர்ந்து அமல் செய்யறோமே. அல்லாஹு தாலா இன்றைய நாள்ல எல்லாருடைய பாவத்தையும் மன்னிக்கிறான். அப்ப இஸ்திக்பார் செஞ்சவங்க, தௌபா தேடினவங்க, பாவ மன்னிப்பு கேட்டவங்க, அவங்க எல்லாருக்கும் அல்லாஹு தாலா நிச்சயமாக மன்னிப்பை கொடுப்பான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவு இன்னது என்று உங்களுக்கு விளங்கிட்டா நீங்க ஓத வேண்டிய துஆ என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்கிறவன், மன்னிப்பை விரும்புகிறவன், என்னை மன்னித்து விடுவாயாக. என்ன தராவீகை ஏத்துக்கோ, என்ன வித்திரு தொழுகை ஏத்துக்கோ, இது எல்லாத்தையும் தாண்டி இன்றைய நாள்ல நாங்க அடைஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சு போடு, எங்களை சொர்க்கவாதி ஆக்கிரு, நரகத்தை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு தந்துரு. ஓ, நீ வழங்கக்கூடிய உன்னுடைய சொர்க்கம் எங்களுக்கு இன்றைய நாள் தேவைப்படுகிறது. இன்றைய நாள் எங்களுடைய பாவ கரைகளை கழுகி நாங்க சுத்தமாக வந்திருக்கிறோம், உன்னிடத்தில் அடிபணிந்து வந்திருக்கிறோம், உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு வந்திருக்கிறோம். அதனாலதான் இன்றைய நாள்ல நாடு முழுக்க, உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் அழுது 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 அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கப்படுகிறது. மக்காவுல கூட இன்றைய நாள்ல கஅபத்துல்லாஹ் கிட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து இருப்பாங்க. கடைசி வித்திரல துவா ஓதுவாங்க. அங்க உட்கார்ந்து எல்லாருக்குமே உட்கார்ந்து இந்த மாதிரி தௌபா வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடையாது. சப்புக்கு தொழுகைக்கு வந்தா தான் அவங்களுக்கு டைம் இருக்குது. அந்த வித்தருடைய தொழுகையில ஒரு துவா கிட்டத்தட்ட 25 நிமிஷம் 30 நிமிஷம் தொடர்ந்து துவா கேட்கப்படும். நாங்க இங்க தமிழ்ல கேட்கறத அவங்க அரபுல கேட்பாங்க. எல்லா மக்களும் கண்ணீர் வடித்து அழுவாங்க. அவங்களோட தௌபா அதுதான், அவங்களோட பாவ மன்னிப்பு அதுதான். எனவே இன்றைய நாள் அல்லாஹ்விடத்துல நாம கேட்க வேண்டியது ஒன்றுதான், யா அல்லாஹ், இன்றைய நாள் எங்களுக்கு நரக விடுதலையத்தா. அல்லாஹ்விடத்துல அதை கெஞ்சி கேட்கணும். அதே போல அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த லைலத்துல் கத்ர்ல சந்தோஷமா நாங்க வந்து ஆரோக்கியமா நம்ம தொழுகிறோமே, இபாதத்து செய்கிறோமே, இதை மாதிரி பல ரமலான அடைஞ்சி இந்த தௌபாவுடைய பாக்கியத்தை ஒவ்வொரு ரமலானிலேயும் சிறப்பான முறையில அமல் செய்யற பாக்கியத்தை, உன்னை வணங்க எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தான், இதைத்தான் அல்லா இடத்துல கேட்கணும். எனவே அப்படியான ஒரு சிறப்பான இரவுல நாங்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த இரவுல நாம செய்யக்கூடிய அமல்களை கபூல் செய்து சிறந்த முறையில நல்லவர்களாக மாறுவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. இன்றைய நாள்ல நாம வந்திருக்கிறோம், உட்கார்ந்து இருக்கிறோம். இன்றைய நாள்ல சும்மா இந்த வீண் பேச்சுக்களோ அல்லது வீண் பராக்குகளோ பார்த்து பார்த்து இருக்காம கொஞ்சம் கூடுதலாக நாங்கள் பள்ளிக்குள் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் மிக விசேஷமாக தனிமையிலே கூட்டாக துஆ கேட்கும் போதும் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார்களை தௌபாக்களை அல்லாஹ்விடத்தில் நாடிக்கொண்டே இருங்க. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்லவர்களாக சீதேவிகளாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருளட்டுமாக. நம்முடைய அமல்களை கபூல் செய்து நம்முடைய தௌபாக்களை ஏற்றுக்கொண்டு நல்லவர்களாக சீதேவிகளாக வாழக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு நசீபாக்கி தந்தருளட்டுமாக. நாங்கள் வளமையாக தராவிகளை சொல்லுவோம். தராவிகளுடைய சிறப்புகள், இரவுல நின்று வணங்கக்கூடிய சிறப்புகளுடைய மகிமை இன்றைய நாளில் யார் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுக்கு சிராத்துல் முஸ்தகீமை மின்னல் வேகத்தில் தாண்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அதே மாதிரி நாளைய நாளும் மிக மகத்தான நாள். அல்லாஹு தாலா அவனுக்கு நாளைய நாளில் சொர்க்கத்தில் 1000 தரஜாக்களை அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்றெல்லாம் அந்த கிதாபுகளிலே பதியப்பட்டிருக்கிறது. எனவே முடிந்த அளவுக்கு நாம் நல்லமல்களை செய்து நல்லவர்களாக மாறுவோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.